நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. சீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம், நம்முடைய குலதெய்வம். நம்முடைய குலதெய்வத்தினுடைய பெருமையும் புகழையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம்முடைய தெய்வமானது ஒரு மனிதனுக்குள் உள்ளே காரியப்படுவது என்றால், ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளே வருவது என்றால் அது சாதாரணமல்ல. அது அந்த மனிதனானவன் எந்த ஒரு குற்றமும் செய்யாதிருக்க வேண்டும். பொதுவான பொது உயிர்களிடத்தில் அன்பும் பேரன்பு கொண்டிருக்க வேண்டும். எல்லாமே பொது என்ற எண்ணத்தில் அவன் நீதியுடனும் நல்ல ஒழுக்கத்துடனும் இருக்கணும். அங்கனம் இருந்தால் நம் இறைவரானவர் அவனுக்குள் காரியப்படுவாராம். அதை இனித்த வாழ்வருள் எனல் என்ற ஒரு தலைப்பிலே எழுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் என்ற தலைப்பிலே ஐயா கவிதை எழுதியுள்ளார். பங்கமோர் அணுவும் பற்றிடா அறிவால் பற்றிய பெற்றியார் உளத்தே. பங்கமோர் அணுவும், பங்கம் என்பது என்ன? குற்றம். குற்றமோர் அணுவும் பற்றிடா அறிவால் பற்றிய பெற்றியார் உள்ளத்தே தங்குமோர் சோதி தனி பெருங்கருணை தரந்திகழ் சத்திய தலைவா. பாருங்க, எப்படி தரம் இருந்தால் தான் நம் இறைவன் அவருடைய ஒருவருடைய உள்ளத்துக்குள்ளே வருவார். பங்கமோர் அணுவும் பற்றிடா அறிவால் பற்றிய பெற்றியார் உளத்தே தங்குமோர் சோதி தனி பெருங்கருணை தரந்திகழ் தலைவா சத்திய தலைவா. துங்கமுற்று அழியா நிலை தரும், துங்கமுற்று அழியா நிலை தரும் இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்கம் மார்க்க சங்க நின்றேத்தும் சத்திய ஞான சபையவா அபய வாழ்வருளே, அடைக்கல வாழ்வருளே என்று நம் எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்துள்ளார். அதனால் பங்கமோர் அணுவும் பற்றிடா அறிவால், அறிவால் நாம் எந்த ஒரு பங்கமும் அணு அளவும் அடையாத நிலையில் நாம் வாழ்தல் வேண்டும், ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். அங்கனம் உள்ளவருடைய உள்ளத்தை நாம் இறைவனானவர் சோதி தனிப்பெருங்கருணை தரந்திகள் சத்திய தலைவா துங்கமுற்று அழியா நிலை தரும் இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்க சங்கம் நின்று ஏத்தும் சத்திய ஞான சபையவா. இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்கம் சங்கம் நின்று ஏத்தும் சத்திய ஞான சபையவா அபயவாழ்வருளே. பாருங்கள் நம் இறைவனுடைய பெருமையை, இறைவனுடைய தரம் எங்கனம் என்று பாருங்கள். எல்லோரும் பேரன்பு கொள்ளுங்கள், ஒழுக்கத்துடன் வாழுங்கள்.